ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதம் முழுக்க கிரகமைப்புகள் எப்படி இருக்குது, அதன் மூலமாக நீங்கள் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றியும், இந்த மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியை பற்றின நிறைய தகவல்களையும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்களுமே அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகமைப்புகளின் மூலமாக மட்டுமே வந்து ஏற்படுது. அதனால் இந்த கிரகநிலைகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம். இதில் இருக்கக்கூடிய நவகிரக செயல்பாடுகளை பொறுத்து தான் ஒவ்வொரு மனிதர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களானது இருக்குது. ஒரு மனிதனுடைய முக்காலத்தையும் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க. இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடிய ஜனனகால ஜாதகம் தான். இந்த ஜனனகால ஜாதகம் இருக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு என்ன நடக்கும், நடக்க போகுது, என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியதை, அதுவும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை வந்து கண்டிப்பாக வந்து யாராலையும் யூகிக்க முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த நொடி நிச்சயம் இல்லாதது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதையும் கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்கும், ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்கெல்லாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பதிவில் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமியை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது மாதம் மாதம் வரக்கூடியது தான். இருந்தாலுமே ஒவ்வொரு மாதத்தில் பௌர்ணமி வரும் பொழுதுமே தனித்துவத்தோடு தான் வந்து இருக்கும். அதனால தான் நல்ல நாள் பெருநாள் அப்படின்னா வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வழக்கப்படுத்திக்கிட்டோம் அந்த நாளில் வழிபாடுகளுக்கு அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நல்லது நடக்கும். தனிப்பட்ட முறையில் எல்லாரும் போயிட்டு தினசரி இந்த இந்த நாளில் கோவிலுக்கு போகணும், இந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா அதை செய்கிறது வந்து கிடையாது. ஆனால் ஒரு சில விசேஷ நாட்களில் யாரும் சொல்லாமலேயே நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் வந்து செய்கிறோம். அது மாதிரி நம்ம செய்யும் பொழுது நமக்கு மாற்றங்கள் கிடைக்கும். அதனால தான் ஆலயங்களில் பௌர்ணமி அமாவாசை அப்படின்னா சிறப்பு பூஜைகள் வைக்கிறாங்க, எல்லாரும் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு தோணுது. அந்த மாதிரியான எண்ணங்களை வந்து நீங்கள் அதிகரிக்க செய்யும் பொழுது, அதுவும் இந்த பௌர்ணமிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், திருவண்ணாமலை தான் கிரிவலம் போகணும். பௌர்ணமினாவே சிவ வழிபாட்டுக்கு உரிய நாள் தான். எப்படி இந்த பௌர்ணமி சிவ வழிபாட்டுக்கு உரிய நாளோ அதே மாதிரி இந்த கார்த்திகையும் அப்படி தான். இந்த கார்த்திகை மாதமும் சிவபெருமானுக்கு உரிய ஒரு மாதம் தான். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் போகும். ஏன்னா இந்த நாளில் தான் இந்த மாதத்தில் நம்ம சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவில் காட்சி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்டவரை நீங்களும் தரிசனம் செய்யணும். இந்த நாளில் வழிபாடுகள் செய்யறது எண்ணிலடங்காத நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கிரிவலம் போனீங்கன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் அங்கே வந்து வாசம் செய்வாங்களாம். அதுதான் ஐதீகமே. அதனால தான் திருவண்ணாமலைக்கு எல்லாரும் போகிறது. நம்ம போகும்போது அந்த கிரிவல பாதையை சுற்றி வரும் பொழுது நம்முடைய பாவங்கள் எல்லாம் தொலைந்து மனசுக்கு அமைதி கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், செல்வ செழிப்பானது உருவாகும். அதுலேயும் இந்த முறை வரக்கூடிய பௌர்ணமி பார்த்திங்கன்னா நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ குருவருள் கிடைக்கும் உங்களுக்கு. குருவருள் வேணும். குருவருள் இருந்தால் தான் நமக்கு எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். அப்படிப்பட்ட குருவருள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த வியாழக்கிழமையில கிரிவலம் போங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டு செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் ஏற்றக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் எல்லாருமே உங்கள் வீட்டில் பரணி தீபம் ஏற்றுங்க. ஏன்னா பரணி தீபம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாவங்களை போக்கக்கூடியது. தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து போகிறதுக்காக தான் இந்த பரணி தீபம் ஏற்றப்படுது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே உங்கள் வீட்டில் ஏற்றணும். ஏன்னா பஞ்சபூதங்களுக்காக ஏற்றக்கூடியது. அதனால் ஐந்து விளக்குகள் வைத்து ஏற்றுங்க. முதல்ல வாசலில் ஏற்றிடுங்க. அப்புறமா அதை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் இந்த கார்த்திகையில் செய்கிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய நாளில் செய்யும் பொழுது மும்மடங்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு மடங்கு பலன் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு நல்ல நாளை மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி பிரதோஷமும் கூட. பிரதோஷத்தில் சிவ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதனால் மறக்காமல் முடிஞ்சால் இன்றைக்கும் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட தான் இந்த பௌர்ணமியானது இருக்குது, பிறக்க போகுது. இந்த பௌர்ணமியை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வரக்கூடிய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இன்னும் அந்த சனியினுடைய ஆதிக்கம் இருக்க தான் செய்யும். சனியினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு எப்போ முடிய போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ வரக்கூடிய மார்ச்சில் தான் உங்களுக்கு அஷ்டம சனியானது முடிஞ்சு அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகும். அதனால் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இன்னும் முழுமையாக விடுபடலை, அஷ்டம சனி நடந்துட்டு தான் இருக்குது. அதனால் நீங்கள் பல பிரச்சனைகளையும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய கடைசி மாதம் இல்லையா, ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். என்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது அப்படின்றதையும் தொடர்ந்து பாருங்கள். அதாவது கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பருடைய ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக தான் நடக்க இருக்குது. அதாவது ராசி மண்டலத்தில் நாலாவதாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க. ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு சில சவால்களோடு தான் வந்து இருக்க போகுது. ஸோ எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு சில சவால்களை நீங்கள் சந்திக்கணும். சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு அது பெரிய பிரச்சனைகளாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த நல்லா நீங்கள் தீர விசாரித்து உங்களால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியுதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா பெருசாக வெடிக்க ஆரம்பிக்க அஷ்டம சனி வேறு இப்போ உங்களுக்கு அந்த ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சனி பகவான் வக்கரத்துலேருந்து நிவர்த்தி வேறு ஆயிருக்காரு இல்லையா? இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். மற்றவங்கள்ட்ட இருந்து கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக இருக்கணும், பொறுமையோடு பேசுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் பொறுமை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயம் முக்கியம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொறுமையாக இருங்க. ஏன்னா இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு சனி வந்து அடுத்த சனியாக மாறுவார். அது வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். உறவுகளெல்லாம் வலுப்படுத்துறதுக்கு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான முயற்சியை நீங்கள் தான் எடுக்கணும். இல்லை அப்படின்னா எந்த உறவுமே வந்து இருக்காது, நிலைக்காமல் போயிடும். ஸோ உறவுகளை நீங்கள் வலுப்படுத்துங்க, அப்போ தான் பிரிவு அப்படின்றது ஏற்படாது. அதனால் உறவுகள் வலுப்படணும் அப்படின்னா நீங்கள் தான் நேரத்தையும் முயற்சியும் அவங்களுக்காக செலவிடணும். ஸோ நீங்கள் எந்த ஒரு நேரத்தையுமே அவங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணல அப்படிங்கும் பொழுது எந்த உறவுல வந்து பலம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், அன்பு இருக்கும். அதனால் அவங்களோட நீங்கள் நேரத்தை செலவீடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய அன்புக்குரியவங்களோட முழுமையாக நீங்கள் நேரத்தை செலவீடு செய்யுங்க. அவங்க கூட வந்து அர்ப்பணிப்போடு இருங்க. அவங்களுக்கு நீங்கள் இன்ப துன்பங்கள் எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அவங்கக்கிட்டையும் வந்து அந்த அன்பானது அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அர்ப்பணிப்போட நேரத்தை நீங்கள் செலவிட முயற்சி செய்யுங்க. கடமைக்காகலாம் இருக்க வேண்டாம், சரிங்களா? உங்களுடைய அன்புக்குரியவங்க கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் உங்கள் மேலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒரு உறவு வலுவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம நடந்துக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து தான். நமக்கு ஆபத்து அப்படின்னா கூட உடனே ஓடி வரணும். அந்த மாதிரியான உறவுகளை தான் நம்ம வளர்க்கணுமே தவிர நம்ம என்னதான் செய்தாலும் வாங்கிக்கிட்டே இருக்கிறவங்களையும் பின்னாடி நமக்கு எந்த ஒரு உதவியுமே செய்யாதவர்களையும் வந்து நம்ம வந்து அன்பு காட்டுறதுனால பிரயோஜனமே கிடையாது. ஸோ அன்பு அப்படிங்கிறத எல்லாருமே வந்து மதிக்க கற்றுக்கோங்க. அதெல்லாம் விலை மதிப்பு இல்லாதது. ஒருத்தருக்கு கிடைக்கிது அப்படின்றத வந்து துச்சப்படுத்தாதீங்க. கிடைக்காதவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அன்பின் ஆழம் எப்படிப்பட்டது அப்படின்னு. ஸோ உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல வலிமை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்காக நேரத்தையும் செலவீடு செய்யணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நேர்மறை சிந்தனைகள் மேலும் ஒத்துழைப்பு மூலமாக ஒரு சில கடினமான காலங்கள்ல இருந்து கூட நீங்கள் விடுபட முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முன்னாடியே சொன்னது தான், அன்பு தான் அடிப்படையே. நீங்கள் எந்த அளவுக்கு அன்பாக இருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா முதல்ல ஓடி வருவாங்க. உங்களுக்கு வந்து அவங்க தான் உதவி செய்யறதுக்கு வருவாங்க. அதனால் எல்லாருக்கிட்டையும் அன்பு செலுத்துங்க. அந்த அன்பை வந்து நம்ம ஒரு சில நேரங்களில் சிந்தித்தும் செயல்படுத்தணும். யாருக்கிட்ட நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறது முக்கியம்தான். ஏன்னா அதனுடைய மதிப்பு தெரியாதவர்களுக்கு நம்ம அன்பு கொடுக்கறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. யாருக்கு அதனுடைய மதிப்பு தெரியுதோ அவங்க கிட்ட தான் நம்ம அந்த அன்பை வந்து கொடுக்கணும். ஸோ க கண்டிப்பாக கடகராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம் அப்படின்றதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க. அதே போல் நிதி ரீதியாக பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக கவனமாக இருக்கணும். ஏன்னா பணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து முக்கியமானது. ஸோ நம்ம எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறதுக்கு இது வந்து மூல காரணமாக இருக்கிறதுனால அதை நீங்கள் செலவீடு செய்கிறீங்க அப்படின்னா பார்த்து கவனமாக செய்யுங்க.
ஏன்னா இந்த பணத்தை நீங்கள் அலட்சியப்படுத்திட்டீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு வந்து கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இதை சேர்க்கிறவங்களுக்கும் சேராமல் இருந்து தவிக்கக்கூடியவர்களுக்கும் தெரியும். அதனால் துச்சமாக வந்து நினைக்காதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. பணத்தை வந்து தூக்கி போடுறது, தேவையில்லாமல் அனாவசியமாக செலவு பண்ணுறது, இதெல்லாம் செய்யாதீங்க. நல்ல காரியங்களுக்காக நீங்கள் எவ்வளோ செலவு வேணால் பண்ணுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்க, இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் அந்த பணத்தை வந்து நீங்கள் செலவு பண்ணும் பொழுது அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கடகராசிக்காரங்க இந்த ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பரில் கவனத்தை முழுமையாக வந்து செலுத்தியே ஆகணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து மாற ஆரம்பிக்கும். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக உறவுகள் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்களும் அன்பு செலுத்தணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதே போல் இந்த மாதத்தில் நிறைய யோகங்களும் வந்து இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் மாற்றம் கண்டிப்பாக இந்த டிசம்பரில் வந்து கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள் நல்லது நடக்கிறதுக்கு. இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடகராசி நேயர்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரம் ஆரோக்கிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ரொம்ப விழிப்போடு இருங்க. குடும்ப வாழ்க்கையில் புரிதல், பொறுமை எல்லாமே வந்து இருக்கணும். அப்போ தான் சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களால் சரி பண்ண முடியும். தவறான புரிதல்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துல பெருசாக வந்து மாறி போயிடும். அதனால் நிதானமாக இருங்க, பொறுமையாக செயல்படுங்க, சிந்தித்து இருங்க. இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.